Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
சிரியாவில் த சமீபத்தில் ஆட்சியை பிடித்து பொறுப்பேற்ற இடைக்கால இஸ்லாமிய அரசு பெண்களின் ஆடையில் கட்டுப்பாடுகளை விதித்து புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதற்கான உத்தரவு சுற்றுலா அமைச்சகம் வழியாக அதிபர் அகமது அல் ஷராவின் ஒப்புதலுடன் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பொது இடங்களில் பெண்கள் தளர்வான ஆடைகளை அணிய வேண்டும், தோள்கள் மற்றும் முழங்கால்கள் மூடப்பட்டதாக இருக்க வேண்டும், இறுக்கமான அல்லது டிரான்ஸ்பரண்ட் ஆடைகளை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. மேலும் கடற்படைகள் மற்றும் நீச்சல் குளங்களுக்கு செல்வோருக்கு புர்கா அல்லது முழு உடலை மறைக்கும் நீச்சலுடைகள் கட்டாயம் என கூறப்பட்டுள்ளது. பொது இடங்களில் ஆண்கள் மேலாடையின்றி இருக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் விதிமுறையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஆடம்பரமான தனியார் கடற்படை கிளப்புகள் மற்றும் சுற்றுலா இடங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகள் பொருந்தாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் எதிர்வினைகள் பதிவாகி வருகின்றன.